بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. ஒரு முஸ்லிம் ஒரு கிறிஸ்தவ அல்லது யூத பெண்ணை மணக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரான்ல 5வது அத்தியாயம் 5வது வசனத்தில் கூறுகிறான், அல் யௌம உஹில்ல லக்கும் தொய்யிபாத் வ துஆமுல்லதீன ஊத்துல் கிதாப் ஹில்லுல் லக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வேதம் வழங்கப்பட்டவர்களின் உணவு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. வ துஆமுக்கும் ஹில்லுல் லஹும், உங்கள் உணவும் அவர்களுக்கு ஆகுமானது. வல் முஹ்ஸனாத்து மினல் மூமினாத், இறை நம்பிக்கை கொண்ட பத்தினி பெண்களையும் நீங்கள் திருமணம் முடிக்கலாம். வல் முஹ்ஸனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபிலிக்கும், உங்களுக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்டவர்களில் ஒழுக்கமுள்ள பெண்களையும் கற்பொழுக்கமுள்ள பெண்களையும் நீங்கள் திருமணம் முடிக்கலாம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 5வது வசனத்தில் கூறுகிறான். இந்த வசனத்தில் வேதம் வழங்கப்பட்ட பெண்களில் கற்பொழுக்கம் உள்ள பெண்களை நாம் திருமணம் முடிக்கலாம், அது ஹலால் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு ஹலால் என்று சொல்கிறான் என்றால் அதுல உள்ள காரணங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதில் அல்லாஹ் ஏதாவது சில காரணங்களை அல்லாஹ் வைத்திருப்பான், நன்மைகளை வைத்திருப்பான். நாம் என்ன செய்யக்கூடாது, இதை சொன்னோம்னா இப்படி வருமோ அப்படி வருமோ என்று நாம் யோசித்தோம் என்றால் அல்லாஹ் ரசூலுடைய சட்டத்தை நாம் மாற்றியவர்களாகி விடுவோம். அல்லாஹ் தெளிவாக சொல்றான், வேதம் வழங்கப்பட்டவருடைய பெண்கள் உங்களுக்கு ஹலால், அனுமதி. வேதம் வழங்கப்பட்டவர்கள் யார்? யூதர்களும் கிறிஸ்தவர்களும், அவர்கள் வேதம் வழங்கப்பட்டவர்கள். இன்னைக்கு ஒரு புது கருத்து சொல்லப்படுது, என்னன்னா இந்த வேதம் வழங்கப்பட்டவர்கள் என்றால் அவங்க இப்போ உள்ளவங்களை நம்ம சொல்ல முடியாது, அது இஸ்ரவேலர்களில் பரம்பரை பரம்பரையாக வர்றவங்க தான் வேதம் வழங்கப்பட்டவங்க. இன்னைக்கு உள்ளவங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக வந்த யூத கிறிஸ்தவர்கள் கிடையாது, வெளியிலிருந்து மாறியவர்கள். கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் இந்துக்களாகவோ நாத்திகர்களாகவோ அல்லது வேற ஒரு இனத்தை சார்ந்தவர்களாக இருந்து கிறிஸ்தவ மதத்தை புதிதாக தழுவியவர்களை நாம் வேதம் வழங்கப்பட்டவர்கள் என்று நாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இது தவறான விளக்கம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய காலத்திலேயே கிறிஸ்தவ மதத்தை வெளி இனத்திலிருந்து நிறைய பேர் தழுவுனாங்க நபி அவர்கள் காலத்திலேயே. அப்ப இதுதான் விளக்கம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கணும், கிறிஸ்தவர்கள்லாம் நம்ம திருமணம் முடிக்க முடியாது, அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி இருக்க கூடாது, ஏன்னா கலப்படமாகி போச்சு, பரம்பரை பரம்பரையா கிறிஸ்டினா வர்றவங்க தான் வேதம் உள்ளவங்க, இப்படி கலப்படமாகி நிறைய பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறி இருக்கிறாங்க, அதனால அவங்களாம் வேதம் வழங்கப்பட்டவங்க இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லியிருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். ஆனா இந்த நிலை அன்னைக்கே இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து வேதம் வழங்கப்பட்டவங்களா தான் பார்த்தாங்க. அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது, தூதராக இருக்கும்போது நபி அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் எவ்வளவோ யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களா வந்து வேதம் வழங்கப்பட்டவங்க இல்லை அப்படின்னு சொன்னாங்களா? அதை நபி அவர்கள் சொல்லலை. அப்ப அது வேதம் வழங்கப்பட்டவங்களுக்குங்கிறதுக்கு விளக்கம் அளவுகோல் என்னன்னா, கிறிஸ்தவ மதத்தை அந்த உள்ள வேதத்தை அவர்கள் ஏற்றிருந்தால், இந்த தௌராத்தை அந்த இஞ்சிலே அவர்கள் ஏற்றிருந்தால் அவர்கள் வேதம் வழங்கப்பட்டவர்கள் தான். இதுதான் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து அவங்கள திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு தான் கேள்வி. அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான், திருமணம் முடிக்கலாம். அதுக்கு காரணங்கள் சில காரணங்கள் நமக்கு தெரியலாம், பல காரணங்கள் தெரியாம இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச காரணம் என்னன்னு பார்த்தா, வேதம் வழங்கப்பட்டவங்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தௌஹீதுனா என்ன, அல்லானா என்ன, எல்லாமே தெளிவாக சொல்லப்பட்டு அதையெல்லாம் தங்களுடைய வேதங்களில் வைத்துக்கொண்டு வழிகிட்டு போனவர்கள். இப்போ நம்ம சமுதாயத்தில் பார்க்குறோம்ல, முஸ்லீம் என்று இருப்பார்கள், அல்லாவை ஏற்றிருப்பார்கள், நபியை ஏற்றிருப்பார்கள், அல்லாவுக்கு இணை வைப்பார்கள். இப்படி சில மக்கள் இருக்கிறார்கள். முஷ்ரிக்குகள் சில பேர் இருக்கிறாங்க, மக்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, குரானை ஏற்றுக்கிற மாட்டாங்க, இந்த இஸ்லாமே ஏற்றுக்கொள்ளாம தனி ஒரு மதமாக இந்து மதமாக இப்படி இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த ரெண்டு பேரையும் நம்ம சமமா பார்க்குறோமா? ரெண்டு பேரும் ஒன்னா? இவங்களும் இணை வைக்கிறாங்க, இந்துக்களும் இணை வைக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் நம்ம ஒன்னா பார்ப்போமானா கிடையாது. ரெண்டு பேருக்கு மத்தியில் வித்தியாசம் இருக்கு. இவங்களை ஈஸியா இஸ்லாத்துக்கு நம்ம கூப்பிட்டுக்கிறலாம். முஸ்லீமா இருந்து கொண்டு குரானை ஏற்றுக்கிட்டு ரசூலுல்லாஹி அவங்களை ஏற்றுக்கொண்டு அறியாமல் இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் தான் நேர்வழி கிடைத்து வழிகட்டு போனவர்கள். இவர்களை ஈஸியாக தௌஹீதுக்கு ஏகத்துவத்துக்கு கொண்டு வந்து விடலாம். ஆனால் வேறு ஒரு ஒரு இனமாக இருக்கிறார்களே, அவர்கள் சீக்கிரமா சத்தியத்தை புரிவது ரொம்ப குறைவு. இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தாலும் அது ரொம்ப இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது மிக குறைவாக இருக்கிறது. அந்த வகையில வேதம் வழங்கப்பட்ட பெண்களை வந்து ஒரு ஆண் மணம் முடிக்கும் போது அந்த ஆணுடைய பழக்க வழக்கங்கள், அவனுடைய தர்பியத்து, அவனுடைய இஸ்லாமிய போதனை, அவனோடு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை அனுமதித்திருக்கலாம். இது அல்லாத காரணங்கள் கூட இருக்கலாம். இப்போ இந்த வேதம் வழங்கப்பட்ட பெண்களை மணமுடிக்கலாம் நம்ம அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான், அதை நம்ம சொல்றோம். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? சில அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை கூட அல்லாஹ் அனுமதின்னு சொன்னதுனால அது சிறந்தது என்று நம்ம ஆர்வமூட்டப்பட்ட விஷயம் நம்ம எடுத்துக்கிற கூடாது. அல்லாஹ் அனுமதித்திருப்பான், ஒரு நன்மைக்காக அனுமதித்திருப்பான். அதை விட சிறந்த நமக்கு மார்க்கத்தில் சொல்லி தரப்பட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, பலதார திருமணத்தை பத்தி அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான். 4வது அத்தியாயம் 3வது வசனம், நீங்கள் ஃபன்கிஹு மா தாபலக்கும் மின நிசாய் மஸ்னா வ சுலாச வ ருபா, நீங்கள் விரும்பிய பெண்களை இரண்டு இரண்டாகவும் மூன்று மூன்றாகவும் நான்கு நான்காகவும் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அதையும் கூட தான் அனுமதிச்சிருக்கிறான். இப்ப அல்லாஹ் அனுமதிச்சுட்டான்னு சொல்லி நம்ம எல்லாரும் பலதார திருமணம் செய்யறோமா? அப்ப நமக்கு அது ஃபிட் ஆகுதான்னு பார்ப்போம். எத்தனை விஷயங்கள் அல்லாஹ் அனுமதிச்சிருப்பான், எத்தனை உணவுகளை கூட அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான். ஆனா நம்ம உடம்புக்கு அது செட் ஆகுமா? நம்ம நிலைக்கு நம்ம பலகீனம் இப்படி இருக்குதே, இதுக்கு செட் ஆகுமா என்பதையெல்லாம் நாம பார்த்து முடிவெடுப்பது தான் அறிவுடைமை. இப்ப பலதார திருமணம் அனுமதி. ஆனா எத்தனை பேர் நம்ம பலதார திருமணம் செய்யறோம்? ஒரு பெண் தானா வந்து என்ன கல்யாணம் முடிச்சுக்கோன்னு கேட்டா கூட நம்ம தயார் இல்லாம இருக்கோம். ஏன்னா நம்ம வழங்கி வச்சிருக்கிறோம், நமக்கு அது முடியல. ஒன்றை வச்சு நம்ம பராமரிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, இதுல ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு நம்ம எப்படி காலத்தை ஓட்டுறது என்ற மாதிரி தான் பலருடைய நிலை இருக்கிறது. அப்படி அவங்க சிந்திக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களுக்கு இயலாது, அவங்க குடும்பத்தை பல எதிர்காலத்தெல்லாம் யோசிக்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடியது, அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அவங்க எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். இன்னொன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல வந்து விவாகரத்துங்கிறது ஒரு சர்வ சாதாரண விஷயமா இருந்துச்சு. மனைவி ஒத்து வரலையா, அப்ப என்ன செய்வாங்க? இப்போ வேதமுள்ள ஒரு யூத கிறிஸ்தவ பெண்ணையே ஒரு சஹாபி கல்யாணம் முடிக்கிறாருன்னு வைங்க. அவ வந்து ரொம்ப குஃபூர்ல ரொம்ப உறுதியா இருக்கிறா, அவர் திருந்தவே இல்லை, அவள் இவருடைய பிள்ளைகளையும் அவள் வழிகெடுக்கிறாள். இந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது என்ன செஞ்சிருவாங்க? அவளை தலாக் விட்டுருவாங்க. அவ வேற ஒரு கல்யாணத்தை நாடி சென்று விடுவாள், இவங்க வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வார்கள். இந்த மாதிரி ஒரு நிலை நம்ம சமுதாயத்தில் இருக்குதா? நம்ம சமுதாயத்தில் ஈஸியா தலாக் விட முடியுமா? தலாக் விட்டா அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் கிடை, இப்படியெல்லாம் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ ஒரு நம்ம என்ன செய்யணும் யோசிக்கணும். எதுக்கு அல்லாஹ் அனுமதிச்சாலும் யாருக்காவது தேவைப்படும், எப்பயாவது ஒரு எமர்ஜென்சி நேரங்களில் தேவைப்படும், அப்போ அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி ஆளை கல்யாணம் முடிச்சு வந்து நம்ம குடும்பத்தில் வந்து அவ குஃபுர்லேயே உறுதியாக இருந்து நம்ம பிள்ளையும் வழிகெடுத்து கொண்டு போயிட்டானா எதுக்கு நமக்கு தேவை என்றெல்லாம் யோசித்து அந்த மாதிரியான பெண்களை விட்டு விட்டு ஈமான் உள்ள சாலிகான பெண்களை மணமுடிப்பது தான் சிறந்தது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தியும் சொன்னார்கள். புகாரியில 5090வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் செல்வத்துக்காக, அழகுக்காக, குலப்பெருமைக்காக, மார்க்கத்துக்காக மணமுடிக்கப்படுகிறாள். ஆனால் ஒரு ஆணுக்கு வெற்றி எதில் இருக்கிறது? ஃபதுஃபிர் பி தாத்தி தீன், மார்க்கம் உள்ளவளை மணந்து நீ வெற்றி அடைந்து கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சிறந்தது எது? வெற்றி எதுல இருக்கு? மார்க்கமுள்ள பெண்ணை நாம மணக்கிறது. ஏன்னா நம்ம இப்ப வேலைக்குன்னு போயிடுவோம், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளையோட காலத்தை கழிக்கிற மனைவியாகத்தான் இருப்பா. அப்ப அந்த மனைவி நல்லவளா இருந்தான்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம மற்ற மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தலாம். இல்லாவிட்டால் நம்முடைய குடும்பத்தில் பெரிய ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி அபுதாவுதுல 1417வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிசுல்லாஸ் அவங்க சொன்னாங்க, அலா உஹ்பிருக்க பி ஹைரிமா யக்னிசுல் மரஉ, ஒரு மனிதன் சம்பாதிக்கிற செல்வத்திலேயே சிறந்த செல்வம் எது என்று உங்களுக்கு சொல்லட்டா? சொத்திலேயே உன்னதமான சொத்து எது?
தங்கத்தை சொல்லுவாங்களோ வெள்ளியை சொல்லுவாங்களோ என்ற சிந்தனை நமக்கு இருக்கலாம். நபி அவர்கள் யாரை சொன்னாங்க தெரியுமா? அல் மரஅத்து சாலிஹா, நல்ல மார்க்கொழுக்கம் உள்ள பெண்மணி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அப்ப நமக்கு நல்ல சொத்து வேணும் என்றால் மூமினான பெண்ணை முடிக்கணும். அதுலேயே அந்த மூமினான பெண்கள்லேயே நல்ல ஒழுக்கம் உள்ள மார்க்கப்பற்றுள்ள இந்த மாதிரி பெண்ணை நம்ம தேர்வு செஞ்சு முடிக்கிறது அது மார்க்கத்தில் சிறந்தது என்பதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.